ஹாய் தோழர்களே, இன்னைக்கு நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல 40 சைஸ் பிளவுஸை தான் எந்த அளவுக்கு ஈஸியான முறையில சரியா கட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிருவோம். பாருங்க, நம்ம 1 மீட்டர் லைனிங் துணியை அயன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அயன் பண்ணதுக்கு பின்னாடி கீழே நம்ம ஒரு கோடு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுக்கிட்டோம். இது வந்து பிளவுஸினுடைய பேக் பகுதியில பின் மடிப்பு மடிப்போம் தெரியுமா, அதுக்காக விடுறதுதான். இது எந்த அளவுக்கு விடணும் அப்படிங்கிறது உங்களுடைய சாய்ஸ். நான் ஒரு 1.5 இன்ச்சில் விட்டுருக்கேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளவுஸினுடைய உயரம் வந்து சரியா 14 இன்ச்சு அவங்களுக்கு. நம்ம 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 14 இன்ச்சில் மார்க் பண்றோம். 14 இன்ச்சில் மார்க் பண்றோம். இதனுடைய சைஸ் வந்து 40 சைஸ் அப்படிங்கிறதுனால ஹாம்கோலுடைய இறக்கம் 6.5 இன்ச்சும் ஹாம்கோலுடைய அகலமும் 6.5 இன்ச்சிலையும் நான் மார்க் பண்றேன். அதே மாதிரி இந்த பக்கமும் 6.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணி முடிச்சோன்னே நல்லா கவனிச்சு பாருங்க, எப்படியெல்லாம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ, எந்த அளவுல மார்க் பண்ணியிருக்கோமோ அதுல ஸ்ட்ரைட்டா கோடு போட்டுக்குருவோம். கரெக்டா கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டு முடிஞ்சவொடனே அடுத்து நம்ம கழுத்தினுடைய அகலம் அவங்களுக்கு வந்து சரியா 3.25 இன்ச்சில் வைக்கிறோம். 3.25 இன்ச்சு அப்படின்னா 3.25 3.25 6.5 இன்ச்சில் கழுத்தினுடைய அகலம் வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது பாடி லூஸ் நம்ம கணக்கு பண்ணணும். 40 இன்ச்சு தான் பாடி லூஸு. சரியா 10 இன்ச்சு வச்சா போதும். சரியா 40 இன்ச்சு பிளவுஸுக்கு நான் 10 இன்ச்சு வச்சிருக்கேன். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ இந்த 10 நாலா நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு சரியா வந்துடும். சரியா நம்ம வச்சுக்கிட்டதுக்கு பின்னாடி அப்படியே கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டோமா? கோடு போட்டோன்னே இப்போ நம்ம பாடி லூஸை மார்க் பண்ணதுல இருந்து கீழே அப்படியே கிராஸாக ஒரு கோடு போடுறோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கேல் அளவுக்கு கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டோன்னா இதையும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறோம். இதை ஏன் எக்ஸ்ட்ரா கோடு போட்டிருக்கோம்னா ஃபியூச்சரில் அவங்களுக்கு உடம்பு வச்சுச்சுன்னா நம்ம இங்கே தான் 4 தையல் போடுவோம். அதை பிரித்து விட்டுக்கிறதுக்காக தான் இந்த கோடு வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். அடுத்து பாருங்க, நான் ஹாம் கோலினுடைய ரவுண்டு வரைகிறேன். இதற்கெல்லாம் அடிஸ்கேல் வந்துருச்சு, வேணா நீங்க வாங்கி வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம 40 சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை வரைஞ்சிட்டோம். எந்த அளவுக்கு வரைஞ்சோமோ அதே மாதிரி கட்டிங் பண்ணிடுவோம். பாருங்க தோழர்களே, இப்போ வந்து நம்ம 40 சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட் பண்ணி முடிச்சிட்டோமா? கட் பண்ணதற்கு பின்னாடி இப்போ நம்ம கீழே மடிக்கணும் தெரியுமா, பேக் சைடில் அந்த முதுகு பேக் சைடில் பின்பகுதி பட்டிக்கு கரெக்டாக நம்ம வந்து இந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கிறேன். தைக்கும் போது இதுதான் அடையாளம் நம்மளுக்கு, அதனால அந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். பாடி லூஸுக்கிட்டையும் ஒரு அர்க்காத்து, கழுத்து அகலத்துக்கிட்டையும் ஒரு அர்க்காத்து. 40 சைஸினுடைய பேக் பகுதியை கம்ப்ளீட்டாக நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம 40 சைஸ் பிளவுஸினுடைய முன்பகுதி 2 கிராஸையும் கட் பண்ண போறோம். அதற்கு பாருங்க, ஓப்பன் சைடு நம்ம பக்கட்டும், ஃபோல்டிங் பகுதி நமக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரி துணியை போட்டுக்கோங்க. துணியை போட்டதற்கு முன்னாடி நம்ம கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் தெரியுமா பேக் சைடு, அதை நம்ம எடுத்து இந்த அளவுக்கு நான் எப்படி கிராஸாக போடுறேன் அப்படிங்கிறத நல்லா பாருங்க. இந்த அளவுக்கு கிராஸ் போதும் அவங்களுக்கு.
இந்த அளவுக்கு கிராஸாக போட்டோம்னா இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஒன்று கவனிச்சு பாருங்க. நான் எந்த அளவுக்கு கிராஸாக போட்டிருக்கேன், அதே மாதிரி இந்த சைடு எந்த அளவுக்கு கிராஸாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்டர்ல இருந்து கட்டிங் பண்ண போகிறோம். கேமராமேன் இங்க இருந்து காட்டுங்க பாருங்க. இப்போ நம்ம ஷோல்டர்ல இருந்து கட்டிங் பண்றோம். இந்த ஷோல்டர்ல எல்லாம் நம்மளுக்கு வந்து எந்த அளவும் மெஷர்மெண்ட் எல்லாம் மாறாது. பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஒரே அளவு தான். அதே மாதிரி ஹாம்கோல் சைடும் கட்டிங் பண்றேன் பாருங்க. ஹாம்கோல் சைடும் நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவுல தான் கட்டிங் பண்ணியிருக்கோம். இதுலையும் எந்த அளவும் மாறாது. இப்போ நம்ம எங்கே அளவை மாத்துறோம், எங்கே கிராஸ்க்கு உண்டான மெஷர்மெண்ட்டை செட் பண்ணி கரெக்டாக கட்டிங் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்க. ஷோல்டரையும் ஹாம்கோலையும் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஒரே சைடு ஒரே மாதிரி நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி இப்போ நம்ம எந்த இடத்துல அளவு வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பேக் சைடுனுடைய இந்த இடம் முடியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல சரியா அரை இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். அதற்கு பிறகு இங்கே நம்ம ஒரு 1.5 இன்ச்சில் மார்க் பண்றோம். சரியா? மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த இடம், அதாவது ஃப்ரண்ட் சைடினுடைய முன்கழுத்து தப்பம் தெரியுமா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்றேன். சரியா? இவங்களுக்கு கொஞ்சம் மார்பு கொஞ்சம் தூக்கலா இருக்கிறதுனால நம்ம வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். வச்சதற்கு பின்னாடி இப்போ நம்ம மார்க் பண்ண பார்த்துறீங்களா, இந்த அரை இன்ச்சில் இருந்து அப்படியே 1.5 இன்ச்சுக்கு நம்ம என்ன பண்றோம், கிராஸா ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுக்கிட்டோமா? அதே மாதிரி இந்த பக்கமும் நல்லா கவனிச்சு பாருங்க, நான் எப்படி மார்க் பண்றேன்னு கரெக்டா இதுல இருந்து தான் பிரிக்கிறேன். சரியா? இப்படி பிரிச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுக்கிட்டோமா? கோடு போட்டு முடிச்சோம்னா இப்போ நம்ம அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எந்த அளவுக்கு வரைஞ்சோமோ அதே அளவுக்கு அப்படியே கட்டிங் பண்ணிக்கிறோம். கட்டிங் பண்ணிட்டோமா? கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி அதே மாதிரி இந்த சைடு நம்ம கட்டிங் பண்ணிக்கிறோம். ஃப்ரண்ட் சைடினுடைய கழுத்து தப்பம் தெரியுமா, அந்த சைடு தான் இப்போ நான் கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. சரி, இப்போ 40 சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை முதல்ல கட் பண்ணோம். கட் பண்ணதுக்கு பின்னாடி கிராஸா போட்டு இப்போ ஃப்ரண்டையும் கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கழுத்தினுடைய அகலம் 3.25 வச்சோமா, அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட்லையும் வைக்கணும். அதுலையும் நான் அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து ரொம்ப முக்கியமான பகுதி, 40 சைஸ் பிளவுஸுக்கு 14 இன்ச்சு உயரம் பிளவுஸுக்கு எந்த அளவுக்கு கிராஸினுடைய உயரம் வைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பார்க்க போறோம். தோழர்களே, 14 இன்ச்சு உயரத்திற்கு கிராஸினுடைய உயரம் எவ்வளவு வைக்கணும்? பிளவுஸ் உயரம் வந்து சரியா 14 இன்ச்சு இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டா வந்து 10.5 இன்ச்சு வைப்போம். சரியா? 10.5 to 13.5. நல்லா கவனிச்சு பாருங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், 40 சைஸ் பிளவுஸுக்கு 10 இன்ச்சு வச்சா போதும். இவங்களுக்கு நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இறக்கி தான் வைக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா மார்பு கொஞ்சம் தூக்கலா இருக்கிறதுனால இவங்களுக்கு நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டோமா? அப்ப எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்க, 10.5 to 13.5க்கு மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணி முடிச்சோடனே இப்போ நம்ம இங்க இருந்து என்ன பண்றோம், அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிறோம்.
அதே மாதிரி கீழே மார்க் பண்ணோமா அந்த 13.5 இன்ச்சு, அங்கேயும் ஒரு கோடு ஸ்ட்ரைட்டா போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டோமா? இப்போ இந்த ரெண்டு கோடுமே 3 இன்ச்சு வித்தியாசத்துல இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். கரெக்டாக 3 இன்ச்சு வித்தியாசத்துல இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் 3 இன்ச்சு வித்தியாசத்துல இருக்கான்னு பார்க்கணும். இதுவும் 3 இன்ச்சு வித்தியாசத்துல இருக்கு. சரி, நம்ம அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணணும்? அடுத்த ப்ராசஸை பொறுத்தளவுக்கு மார்பினுடைய மைய பகுதி 4.25 இன்ச்சு உங்களுக்கு வைக்கிறோம். இதெல்லாம் அளவுக்கு தகுந்த மாதிரி மாறும், ஒரே அளவுல நம்ம கட்டிங் பண்ணக்கூடாது. மார்பினுடைய மைய பகுதி 4.25 வைக்கிறோம். வச்சுட்டோமா? இந்த கீழ்கோட்டில் இருந்து இந்த இடத்துக்கு சரியா நம்ம 1 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த சைடு ஹாம் கோல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சைடுல 1.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி முடிச்சோடனே இப்போ நம்ம இந்த 1.5 இன்ச்சில் இருந்து 4.25 வரைக்கும் கிராஸா ஒரு கோடு போடுறோம். அதே மாதிரி இந்த 4.25ல இருந்து 1 இன்ச்சு வரைக்கும் கிராஸா கோடு போடுறோம். கோடு போட்டுக்கிட்டோமா? கோடு போட்டு முடிச்சோன்னா இதை நம்ம எப்படி வரைஞ்சிருக்கோமோ அப்படியே கட்டிங் பண்ணிடலாம். பாருங்க தோழர்களே, கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்ப நம்ம மார்பினுடைய மைய பகுதி 4.25 வச்சோமா, 4.25 வச்ச இடத்துல அப்படியே நான் திருப்புறேன். திருப்பி நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்து நான் நீவிக்கிறேன். நீவணும்னா உங்களுக்கே தெரியுதா, சென்டர் கோடு வந்துருச்சு. சரி, இந்த சென்டர் கோடு இப்படி இருக்கட்டும். சரியா? இப்ப இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி துணி இருக்கு. நான் நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி துணி இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பிரேசியர்கள் நல்ல பெண்டில் தான் வருது. அதனால நம்ம இந்த துணியை எக்ஸ்ட்ரா நம்ம கட்டிங் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம கட் பண்ண போறோம். அவ்வளவுதான், கட் பண்ணி முடிச்சிட்டோமா? கட் பண்ணி முடிச்சோம்னா லைட்டா பிசுறுகள் இருக்கு, அதையுமே தட்டி எடுத்துருவோம். இந்த பக்கட்டும் பிசுறுகள் இருக்கு, அதையும் தட்டி எடுத்துருவோம். இப்ப நம்ம முன் கிராசினுடைய அளவுகள் எல்லாம் வச்சு கரெக்டா வரைஞ்சி வெட்டி முடிச்சவொடனே டாட்டு பிடிக்கணும் தெரியுமா, கீழ் டாட்டு. அதை நம்ம எந்த அளவுக்கு இவங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு பார்த்தா சரியா 1.5 இன்ச்சு போதுமானது. சரியா? 1.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணி அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அர்க்காத் பண்ண உடனே பாருங்க, ஃப்ரண்ட் பகுதியை நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணி முடிச்சோடனே இன்னொன்னே மறந்துட்டோம். என்ன மறந்துட்டோம்? அப்படியே நான் திருப்புறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. ஹாம் கோலை குடஞ்சு கட்டிங் பண்ணணும். பிளவுஸினுடைய ரொம்ப முக்கியமான பகுதி ஹாம் கோல் கட்டிங். இப்போ ஹாம் கோலை நான் எந்த அளவுக்கு கட் பண்றேன் அப்படிங்கிறத பாருங்க. ஒரு அரை இன்ச்சில் நம்ம கட் பண்ணியிருக்கோம். சரியா? பாருங்க, கரெக்டா அரை இன்ச்சில் நம்ம கட் பண்ணியிருக்கோம். அவ்வளவுதான். இப்போ நம்ம 40 சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட் பண்ணதற்கு பின்னாடி ஃப்ரண்ட் பகுதியவும் கட் பண்ணிட்டோம். பேக் பகுதியை கட் பண்ணி முடிச்சோம்னா ஃப்ரண்ட் பகுதியை நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சோம்னா எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணணும். பாருங்க, உங்களுக்கே தெரியுதா, நம்ம 10.5 to 13.5 cross வச்சோம். எந்த அளவுக்கு கேப் இருக்குன்னு உயரத்துல இப்படிதான் இருக்கணும். மார்பு நல்லா தூக்கலா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தான் நீங்க கட்டிங் போடணும். அதே மாதிரி ஹாம் கோலையும் நல்லா குடஞ்சு கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம கீழே வந்து பட்டியை வெட்ட போறோம். பட்டி கட்டிங் எந்த மாதிரி பண்ண போறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பாருங்க.
பாருங்க, ஸ்கொயர் டைப்ல ரெண்டு கிளாத் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு சரிசமமா வச்சுக்கோங்க துணியை. சரியா வச்சுக்கிட்டு இந்த இடத்துல இருந்து கரெக்டாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது பேக் சைடோடைய லென்த் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணிக்கிட்டோமா? மார்க் பண்ணி முடிச்ச உடனே இப்போ நான் அப்படியே இதை ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுறேன். கட் பண்ணி முடிச்சிட்டோமா? கட் பண்ணதற்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சுக்கிறோம். வச்சதற்கு அப்புறம் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டையும் எடுத்து வச்சுக்கிறணும். பெல்ட் கட்டிங் பண்றதுல நிறைய பேத்துக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கு, நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா? இந்த அர்க்காத் பண்ணியிருக்கிறதுல இருந்து நான் அளக்கிறேன். சரியா 3 இன்ச்சில் இருக்கு. அதே 3 இன்ச்சில் தான் நான் இந்த இடத்த மார்க் பண்றேன். மார்க் பண்ண உடனே இப்போ நம்ம எந்த மாதிரி பெல்ட்டை கட்டிங் பண்றோம் அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க. அவ்வளவுதான், பெல்ட்டை கட்டிங் பண்ணிட்டோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணதுக்கு பின்னாடி இந்த இடத்துல ஒரு கட்டிங்கு, இந்த இடத்துல ஒரு அர்க்காத். இது எதற்கு இந்த இடத்துல கட்டிங்கும் இந்த இடத்துல அர்க்காத்து பண்றீங்க அப்படின்னா, நம்ம இங்க இருந்து தான் 3 இன்ச்சு வச்சிருக்கோம். அப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து தான் 3 இன்ச்சு அளந்தோம். அப்ப ரெண்டையும் சேம் ஆக்கணும் அப்படின்னா தைக்கும் பொழுது மாறிடக்கூடாது. மாறாம இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஐடியாவை நம்ம ஃபாலோ பண்றோம். அவ்வளவுதான், பெல்ட்டையும் கட்டிங் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம 40 சைஸுக்கு கையை கட்டிங் பண்ண போறோம். அடுத்து நம்ம கையை கட்டிங் பண்ண போறோம். கையை கட்டிங் பண்றதுக்கு துணியை நாலா மடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சு போட்டு ஸ்ட்ரைட்டா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா நீ விட்டுக்கோங்க. சுருக்கங்கள்லாம் இருக்கக்கூடாது மெயினா. இப்போ நம்ம துணியை நான்கா மடிச்சு போட்டுக்கிட்டோம். மடிச்சு போட்டதுக்கு பின்னாடி கீழே வந்து அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா இது வந்து கீழே தைக்கிறதுக்கு போறது தான். நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு வச்சிருக்கேன். இந்த இடம்லாம் கிராஸா இருக்கு. இதை நான் தைக்கும் போது வெட்டி எடுத்துருவேன். கையினுடைய அளவு வந்து நீளம் அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 6 இன்ச்சு இருக்கும் அவங்களுக்கு கரெக்டா. நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 6 இன்ச்சில் மார்க் பண்றோம். அதே மாதிரி இந்த பக்கமும் 6 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி முடிச்சிட்டோமா? அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போடுறோம். கோடு போட்டோன்னே இப்போ பாருங்க, இந்த கோட்டுல இருந்து கீழே சரியா 3 இன்ச்சு அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா கோடு போட்டுட்டோம். கையினுடைய லூஸ் வந்து 12 இன்ச்சு. 12ல பாதி 6, 6 இன்ச்சு நம்ம வச்சிருவோம். இங்க எக்ஸ்ட்ரா தையலுக்கு 1 இன்ச்சு வச்சு 7 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு அப்படியே கிராஸாகவே கோடு போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இப்படி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டக்கூடாது. இந்த மாதிரி நான் எப்படி கோடு போட்டிருக்கேனோ அதே மாதிரி கிராஸாக கோடு போட்டுக்கோங்க. இந்த கை வந்து பஃப்பு கை. ஆக்சுவலாக இந்த பஃப்பு கை தமிழ் சேனல்லையே இப்போ தான் ஃபஸ்ட்டு போடுறோம்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்க, நம்ம பஃப்பு கைக்கு தான் கட்டிங் பண்ணுறோம். பஃப்பு கைக்கு கட்டிங் பண்ணும்பொழுது மட்டும் நல்லா பாருங்க எந்த அளவுக்கு நான் வரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு தான் வரையணும். இப்படி தான் வரைஞ்சுக்கிறோம் பஃப்பு கைக்கு. சரியா? நான் வரைஞ்சுக்கிட்டேன். வரைஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே நான் கட்டிங் பண்றேன் பாருங்க.
கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த கிளாத்துகளை கட் பண்ணி எடுத்துருவோம். எடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். இதுதான் மடிச்சு தைக்கிறதுக்கு உண்டான அர்க்காத்து. அடுத்து கையினுடைய சென்டர்ல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். அர்க்காத் பண்ணிக்கிட்டோமா? சரி, இப்போ நம்ம கையை வெட்டி, அதாவது கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கையை வெட்டிட்டோம். கையை வெட்டினதற்கு பின்னாடி இந்த இடத்துல குடஞ்சு கட்டிங் பண்ணணுமா அப்படின்னா நார்மல் பிளவுஸுக்கு குடஞ்சு கட்டிங் பண்ணணும், பஃப் ஸ்லீவுக்கு தேவையில்லை. அதனால இப்போ நம்ம 40 சைஸினுடைய கையை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்க தோழர்களே, அடுத்து நம்ம ஒரிஜினல் கிளாத் எடுத்துக்கிட்டோம். ஒரிஜினல் கிளாத்தை எல்லாத்தையும் சரியா இருக்கான்னு பாத்துக்கிறணும். சரியா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம கட்டிங் பண்ண போறோம். பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம வந்து சரியா எந்த அளவுக்கு லைனிங்கை கட் பண்ணமோ அதே அளவுக்கு மேலே இப்படி வச்சுக்கிடுவோம். வச்சுக்கிட்டு ஷோல்டர்லாம் எந்த மாற்றமும் இருக்காது, ஒரே அளவு தான். இந்த ஹாம்கோல் சைட்ல இருந்து மட்டும் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அப்படியே கட்டிங் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளவுதான். பாருங்க, ஷோல்டர்ல எல்லாம் நம்மளுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. ஹாம்கோல்ல இருந்து 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கட்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம ஃப்ரண்டை கட்டிங் பண்ண போறோம். ஓப்பன் பகுதி நம்ம பக்கட்டும், ஃபோல்டிங் பகுதி நமக்கு ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி ஏற்கனவே நான் லைனிங்ல கட் பண்ணும்போது சொன்னேன், அதே மாதிரி தான் இப்பயும் சொல்லியிருக்கேன். லைனிங்ல எந்த அளவுக்கு நம்ம கிராஸா போட்டோமோ அதே அளவுக்கு தான் ஒரிஜினல்லையும் கிராஸா போட்டுக்கிறணும். கிராஸா போட்டு ஒரு வெயிட் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து கிராஸையும் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி எழலாம். என்ன எழலாம் அப்படின்னா, இந்த 1/4 இன்ச்சு எதுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டுறீங்க, கரெக்டாவே வெட்டிடலாமே அப்படின்னு சொல்லி உங்க மனசுல கேள்வி வரும். ஆக்சுவலா தைக்கும் பொழுது ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரிஜினல் கிளாத்ல நம்ம சரி பண்ணுவதற்காக தான் இந்த 1/4 இன்ச்சை எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்றோம். அதனால நீங்கள் இந்த மாதிரியே ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்ப நம்ம 40 சைஸினுடைய ஒரிஜினலையும் லைனிங்கையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ண போறோம். ஏற்கனவே 2 பீஸ் இருக்கு பாருங்க. இந்த 2 பீஸ் எடுத்து இதுல வச்சிருவோம். அப்படி வச்சு கீழே எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு அளவுக்கு துணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சரியா கட்டிங் பண்ணியிருந்தோம், கீழே மடிக்கிறதுக்கு வந்து துணியை விட்டு கட்டிங் பண்ணல. அதனால ஒரிஜினல்ல வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. வச்சு அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பாருங்க, நம்ம 1 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம். சரியா? இப்போ நம்ம பேக்கு, ஃப்ரண்ட்டு, பெல்ட்டு எல்லாத்தையுமே 40 சைஸ் அளவுக்கு கட்டிங் பண்ணிக்கிட்டோம். அடுத்து நம்ம நெக்கை கட்டிங் பண்ண போறோம். நெக்கை கட்டிங் பண்ணுவதற்காக ஃபோம் எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்து ஃபோமில் தான் நெக்கை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுவோம். உங்களுக்கு துணியில கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்றதான் கம்ஃபர்டபுள் அப்படின்னா நீங்க அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அளவுகள் மட்டும் நான் எப்படி சொல்றேன், என்ன சொல்றேன் அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க. இப்போ நான் ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். கோடு போட்டதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க. 7 இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். அவங்களுக்கு 6 இன்ச்சு தான் நெக்கினுடைய அளவு. 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 7 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சு அகலத்துல மார்க் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கமும் 3.25 இன்ச்சு அகலத்துல மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணிக்கிட்டோமா? மார்க் பண்ணோன்னே எந்த அளவுக்கு மார்க் பண்ணமோ அதே அளவுக்கு நம்ம கோடும் போட்டுக்கிறணும்.
முன்னாடி வந்து உங்களுக்கு we neck தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம we neck தான் வரைய போறோம். பாருங்க, நம்ம வந்து இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்து பெண்ட் ஆக்கி இந்த இடத்துல வி ஆக்கியிருக்கோம். பாரு, தச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் இந்த பிளவுஸினுடைய முன்னேக்க காமிக்கிறேன், எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்க தோழர்களே, இப்போ வந்து we neck நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிசுறுகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா சேமா இருக்கணும் பார்க்கும் பொழுது. கட் பண்ணிட்டோமா? கட் பண்ணோம்னா இதை ரெண்டா வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்தோம்னா உங்களுக்கே தெரியுதா பாருங்களேன். இதுக்கு பின்னாடி நான் தச்சதற்கு பின்னாடி உங்களுக்கு இதனுடைய நெக்கை காமிக்கிறேன். அடுத்து நம்ம முன் நெக்கு கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி பேக் நெக் கட்டிங் பண்ண போகிறோம். பேக் நெக் வந்து சரியாக உங்களுக்கு 9 இன்ச்சு உயரம், 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 9 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். அடுத்து 3.25 இன்ச்சு கழுத்தினுடைய அகலம். முன் நெக்கில் என்ன ப்ராசஸ் பண்ணமோ அதான் பேக் நெக்கில் உயரம் மட்டும் டிஃப்ரெண்டேஷன் ஆகும். பாருங்க, இப்போ நம்ம வரைஞ்சுக்கிட்டோம். பாருங்க நண்பர்களே, இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல நாட் வைக்க போறதுனால அழகா இந்த இடத்துல பெண்டா கொண்டுட்டு வந்து அப்படியே ரவுண்ட் ஆக்கிடுவோம். பாருங்க, நான் எந்த அளவுக்கு வரைஞ்சிருக்கேன்னு. இப்போ இதே அளவுக்கு தான் கட்டிங் பண்ண போறோம். பாருங்க, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி இப்போ நம்ம பாருங்க, இந்த இடத்துல சரியா அதே பெண்டுக்கு நம்ம கட்டிங் பண்ணிக்கிறணும். கட்டிங் பண்ணிக்கிட்டோமா? கட்டிங் பண்ணி முடிச்ச உடனே பாருங்க, நெக் எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்துல நாட்டு வந்துடும். கட்டும் பொழுது அவங்க ப்ளவுஸ் பேக் சைடில் போட்டிருக்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பேக் நெக்கையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். தோழர்களே, நம்ம வந்து 40 சைஸ் ப்ளவுஸை தான் இன்னைக்கு கட்டிங் வீடியோவை பார்த்தோம். ஆக்சுவலாக பேக்கு, ஃப்ரண்ட்டு, பெல்ட்டு, நெக்கு எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணிட்டோம். கை கட்டிங் பண்ணதையும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். ஆக்சுவலாக கையை வந்து நம்ம பஃபா தச்சிருக்கோம். இதற்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் இந்த வீடியோவில் சேர்த்து கொடுத்துருக்கோம், கீழே போய் பாருங்க.